எல்லா மக்களுக்கும் வணக்கம். நான் இப்போ தான் சென்னைக்கு போயிட்டு வந்திருக்கோம். காலையில் தான் இப்போ தான் வந்தோம். வந்து நம்ம பிள்ளைங்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடைக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப இது பண்ணுங்க. இப்போ ஒரு நாள் போயிட்டு வரவும் ரொம்ப பாசமழை ஒளிஞ்சிச்சு. எல்லாம் பாசத்தோடையும் அன்போடையும் நிறையா கத்துச்சுங்க, ஆட்டம் போட்டுச்சுங்க, நல்லா செல்லம் கொஞ்சிச்சுங்க. நான் எதுக்கு சென்னைக்கு போயிட்டு வந்தேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒரு சில பேருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தெரியும். அவங்க அந்த நேரம் ஃபோன் பண்ணாங்க, இங்கே எங்கே இருக்கிறேன்னு கேட்டாங்க. நான் சென்னையில் இருக்கிறேன்னு. எதுக்காகன்னு கேட்டாங்க. இந்த மாதிரின்னு சொன்னேன். அது என்ன விஷயம்னாக்கா இப்போ சொல்கிறேன். இந்த தங்கம் வந்து மழையிலையும் தண்ணிலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. மழை பெஞ்சிட்டே இருக்கும். அந்த மழையில அப்படியே நிற்கும். அந்த வளர்த்தவங்க கதவை பூட்டிடுவாங்க, விட மாட்டாங்க உள்ளே. அப்போ வந்து நான் போய் கெஞ்சுவேன். இது சின்ன வயசுலேருந்து வளர்ந்த விதமே வேற, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நானும் ரொம்ப இதுக்காக சாப்பாடு போடவும் இதை தடவி கொடுக்கவும். இது ரொம்ப அருமையான பிள்ளை. அருமையான பிள்ளைய கண்டு தான் அருமையான இடத்துக்கு வந்திருக்கு. இது பட்ட கஷ்டங்கள்லாம் சொன்னோம்னா ரொம்ப கண் கலங்கும். இதை வந்து அடித்து மூணு நாள் சென்று வந்து அவங்க வீட்டு வாசலில் இருந்துச்சு. அப்போ என் கண்ணில் பட்டது கடவுள் கண்ணில் பட்ட மாதிரி இருந்தது. அதோடு நான் வந்து தூக்கிட்டு வந்து எந்த இடத்துல வந்து சேரணுமோ அந்த இடத்துல வந்து சேர்ந்துச்சு. தங்க பிள்ளை, தங்கம், இது தெய்வம், இது கண்மலர். இது கண்ணு போய் தான் என்கிட்ட வரணுங்கிறது அவசியம் இருந்திருக்கு போல. நான் நினச்சது வேற. நமக்கு ஒரு இடம் செட்டில் ஆயிடுச்சுன்னா இதை நான் சின்ன நம்ம தூக்கிட்டு போயிடுவோன்னு தான் நான் இருந்தேன். அது வந்து அதுக்கு முன்ன அதுக்கு அப் அதுக்கு முன்னாடியே அது கண்ணை இழந்து அம்மாட்ட வந்து சேர்ந்துருச்சு. அதே பெரிய எனக்கு கஷ்டமான நிலவரத்துலேயும் ஒரு பாசமான அன்பு இது மேலே நிறைய நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் இது வந்து இது செல்வாக்காக இருக்கணும். இது நல்லா என்கிட்ட கடைசி வரைக்கும் பத்து ஆண்டுகள் இல்லை, பதினஞ்சு ஆண்டுகள் இல்லை, நல்ல விதமாக என்னோட இருக்கணும், கூடயே இருக்கணும். இந்த கண்ணு போன பிள்ளை, இவங்க கண்ணை இழந்தவங்க, இவங்க கால் இல்லாதவங்க, பிறப்புலேயே கால் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் நல்ல விதமாக என் கூடயே இருக்கணும். நானும் இவங்க கூடயே இருக்கணும். இவங்களும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து தான் என்னிட்ட வந்திருக்காங்க. இவங்களும் நல்ல விதமாக பத்தாண்டுகள் இல்லை, பதினஞ்சு ஆண்டுகள் இல்லை, கண்ணை இழந்த பிள்ளைங்க, காலை இழந்த பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இவங்க சார்பாகவும் உங்கள் நல்ல உள்ளம், சப்ஸ்கிரைபர், அன்பான உள்ளம், அன்பான எண்ணங்கள் உள்ள மனிதர்கள் இந்த நாட்டில் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நான் தான் அப்படி இருப்பேன்னு நினச்சிருந்தேன். என்னோட தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. நான் சென்னையிலேயே நிறைய பேரை பார்த்தேன், சப்ஸ்கிரைபரை பார்த்தேன். அவங்கெல்லாம் என்ன இவங்கள நினச்சி தான் அழுதாங்களாம், இவங்கள நினச்சி தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். ரொம்ப நாள் வரைக்கும் இவங்களை பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்க. கண்மலரை பார்த்து ரொம்ப பேர் அழுதுருக்காங்க, ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க கண்மலரை பார்த்து. இந்த கண்மலருக்காக நம்ம எல்லார் சார்பாகவும், நல்ல உள்ளங்கள் சார்பாகவும், நல்ல அன்பான நல்ல எண்ணங்கள் உள்ள சார்பாகவும் நம்ம subscriber சார்பாகவும் ஃபஸ்ட்டு கிடைச்ச அவார்டு எனக்கு. இதை வந்து நான் போடுறதோட இந்த கண்மலர் போடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இது அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, அவ்வளோ மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்கும், யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுது. இது மாதிரி நிறைய பேர் நிறைய இடங்கள்ல கண்ணை இழந்தது, காலை இழந்தது நிறைய இருக்காங்க. எல்லாரையும் நம்ம மக்கள் நல்ல உள்ளங்களோட நல்ல அன்போட நிறைய பேர் உருவாகணும். நிறைய நிறைய பேர் நான் சென்னையில் பார்த்துட்டேன். அதனால எனக்கு இது மே இதுக்காக இது இது எனக்கு கிடைக்கிறதோட இதுக்கு போட்டு நான் அழகு பார்க்கணும், இதுங்களுக்கு எல்லா சார்பாகவும் இதுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இதை வந்து இந்த கண்மலருக்கு
பாருப்பா. போட்டுருங்க. பாருப்பா, மேலே பாரு.
மேலே பாருங்க தங்கம் கண்மலரு போட்டுக்க, எல்லாருக்கும் சொல்லு கண்மலர் சொல்லுமா கண்மலரு இங்க பாருமா, அக்கா பாரு, அக்கா பாரு.
இங்க பாரு. ஐ, அது பார்க்காது.
கண்மலர் சாமி ஒரு ஒரு தவறு கூட எங்களை செய்யலை பாருங்களேன்.
கண்ம
அவ்வளோ புண்ணோட இருந்துச்சு, அவ்வளோ கண்ணு போய் கண்ணு தொங்குச்சு, கால் போடுச்சு.
இங்க பார்த்தா
நான் எத்தனை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன், எத்தனை தடவை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன். ஒரு கை வாயை கூட என் கையில வச்சது கிடையாது. அவ்வளோ அன்பான பிள்ளை, அறிவான பிள்ளை. எல்லாரும் நினைக்கிறாங்க டாக்கு கடிக்கும் நம்மள, டா இது உங்களுக்கு பயப்படுறாங்க.
அந்த அவார்டையும்
ஆனா பயப்படாதீங்க, பாசத்துக்கு மட்டும்தான் இது கட்டுப்படும். பாசம் மட்டும்தான் இதுக்கு தேவை. பாசம் இருந்தா கண்டிப்பா எவ்வளோ அவதியில எவ்வளோ புண்ணோட ஆப்ரேஷன் பண்றப்பயே நான் தான் வச்சிருந்தேன். இது கண்ணை எடுத்துட்டு வந்து நான் தான் மருந்து ஊற்றுவேன், மருந்து போடுவேன், எதுவுமே செய்யாது. அவ்வளோ அழகானது, அன்பானது, பாசமானது. அதனால எனக்கு இதை ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆக்சுவலி அப்படின்னு
எல்லாரும் நினச்ச மாதிரி கிடைச்சிருச்சு அவார்டு. இதான் ஃபஸ்ட்டு படி சமூக சேவை அவார்டு.
சமூக சேவைக்கார அவார்டு.
அன்பான பிள்ளைங்களுக்கும் அன்பான உறவுகளுக்கும் கிடைச்ச அவார்டு. எல்லாருக்கும் இது நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச அவார்டு இது ஃபஸ்ட்டு படி. இன்னும் நிறைய நிறைய நம்மளை வசத்துறதோட இதுங்களை பராமரிக்கிறது அதிகமாக வேணும், அதிக மக்கள் வேணும். நம்ம உயர்றது அப்புறம் இருக்கட்டும், மனிதர்கள் வாய் இருக்கு கை இருக்கு எல்லாம் உயருவாங்க, எப்படினாலும் உயர்ந்து போவாங்க. ஆனால் இதுங்க உயரணும், இதுங்களுக்கு ஒரு இடம் வேணும்ல. இதுங்களுக்கு இந்த நாட்டில் சுதந்திரமான சாப்பாடும் இருக்கு, இடமும் அவசியம். பராமரிக்கிறதுக்கு மக்கள் நிறைய நல்ல உள்ள நல்ல உள்ள உள்ள மனிதர்கள் வேணும். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.